வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா ஒரு 3 வகையான டிசைன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது முழு உருவ பொம்மை. இது பீரோலுக்கு சைடில் வைக்கக்கூடிய டிசைன். கோர்னிஸ் வருது பாருங்கள், அந்த பக்கம் இதை வைக்கணும். அந்த பொம்மையை பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இது எப்போ இருக்குன்னு பாருங்கள் அந்த பொம்மை. மொத்தம் 4 பொம்மை பண்ணேன். இது பழைய வீடியோ ரீஎடிட்டிங் பண்ணி போட்டுட்ருக்கேன் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ ரெண்டாவது டிசைன் வந்து தொட்டி பலகா பூ கொடிக்கருக்கு. இது வந்து நைஸ்ரா தேக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பர்மா தேக்கு. அந்த பொம்மை. இது கொடிக்கிறதுக்கெல்லாம் எப்படி வாட்டம் இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ்களை கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது ஊஞ்சல் டிசைன். இது வந்து சாய்மானத்துக்கு வரக்கூடியது. இது வந்து பர்மா தேக்கு. உங்கள் கலர் பார்த்தாலே தெரியும். இந்த பர்மா தேக்குங்கிறது எப்படின்னா ஒரு சைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும். இந்த டிசைன் ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அதுலேயும் வந்து கொஞ்சம் வெள்ளை இருக்குது, அரக்கு இருக்குது, கருப்பு இருக்குது, 3 கலரில் கொஞ்சம் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.